ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel. Next week வந்து தீபாவளி வருது. நிறைய பேர் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சிருப்பீங்க, இல்லை ஒரு சில பேர் வந்து தீபாவளிக்கு முன்னாடி போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம வந்து மண்டே தான் தேக்கா போயிருந்தோம் ஷாப்பிங்காக. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். வீக்கெண்ட்ஸில் எப்பொழுதுமே போக முடியாது, கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். ஸோ இப்போ ஃபெஸ்டிவல் டைம் இல்லையா, ரொம்ப கூட்டமாக இருக்கும். குழந்தைங்கள வச்சுட்டுலாம் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால நம்ம வந்து வீக் டேஸில் தான் போகலான்னு சொல்லிட்டு மண்டே அன்றைக்கி போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். மார்னிங் கொஞ்சம் வேலை இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்பும் போதே 12 o'clock ஆயிடுச்சு. ஸோ பஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டீவன்ஸ் போயிட்டு அங்கேருந்து MRT எடுத்து அதுக்கப்புறம் தேக்கா வந்து போயிருந்தோம். எவ்ரி இயர் நம்ம தீபாவளி ஷாப்பிங்காக தேக்கா போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா தேக்கா மார்க்கெட்டு மேலே இருக்கிற அந்த நைட்டி ஷாப்லேருந்து தான். அத்தைக்கு வந்து அங்கே போய் நைட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வேறு ஏதாவது வாங்குறதா இருந்தால் போவோம். மோஸ்ட்லி வந்து எனக்கு அங்கே நைட்டி வாங்க மாட்டேன். எப்போயாவது துணி வந்து கொஞ்சம் காட்டன் கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா சைஸ்க்கு ஓகேயாக இருந்துச்சுன்னா வாங்குவேன். இந்த தடவை வந்து ஒரு நைட்டி எனக்கு பிடிச்சிருந்தது. அத்தையுமே வந்துட்டு தேடி தேடி பார்த்துட்டு ஒரே ஒரு நைட்டி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, 2 நைட்டி எடுத்தால் $22 சொன்னாங்க. அதனால ஆளுக்கு ஒரு நைட்டி எடுத்துட்டோம். வீட்டுக்கு வேர் பண்ணுற மாதிரி இந்த பேண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா $7.90 தான். ஆனால் துணி வந்து ரொம்ப திக்காலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தின்னாக தான் இருக்கும். பட் கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணுறதுக்கு ஓகே தான். நைட்டி வாங்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக ஐ ஷாப்பிங் தான், எதுவுமே வந்து மேலே வாங்கலை. பஞ்சாபி சூட் ஆல்ரெடி எனக்கு வாங்கினதில் ஒரு 2 இருக்குது, அது ஸ்டிச் பண்ணலை, ஒன்றுமே பண்ணலை. பட் எனக்கு என்னமோ புது ட்ரெஸ் வாங்குற மாதிரி எந்த ஒரு ஃபீலுமே இல்லை. அத்தையுமே வந்துட்டு எனக்கு சேரீ வந்து 2-3 சேரீ புதுசாகவே இருக்குது, ஸோ எனக்கு சேரீ எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி பாப்பாவுக்கும் தம்பிக்கும் தான் ஏதாவது ஒரு சிம்பிளாக ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அப்புறம் முறுக்கெல்லாம் வேறு என்ன எதுவுமே செய்ய ஆரம்பிக்கலையா, அதுக்கு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் மெயினாக போயிருந்தது. தேக்கா மார்க்கெட்லேயே லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தேக்கா பிளேஸ் தான் வந்து போயிருந்தோம். இந்த பிளேஸில் வந்துட்டு ட்ரெடிஷ்னல் வேர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். சேரீ பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தோம், அந்தளவுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் கீழே வந்து ஹர்மாரிஸ் அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு பாப்பாவும் பிங்க் கலர் தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, ஸோ அங்கே ஒரு பிங்க் கலர் இருந்தது, சைஸும் கரெக்டாக ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்தாச்சு. தம்பிக்கு தான் வந்து ஒரு ப்ளூ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பட் சைஸ் பார்த்திங்கன்னா இல்லை, 7 to 8 இயர்ஸோடது தான் இருந்தது.
தம்பி வயசுக்கு கேட்கும்போது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது ஆர்டர் பண்ணால் கூட நமக்கு தீபாவளிக்குள்ளே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தம்பியோட சைஸுக்கு ஒரு ஷர்ட் இருந்தது, சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கலாம் சொல்லி அப்புறம் அங்கேயே தம்பி பாப்பாவுக்கு வாங்கிட்டு அங்கேருந்து ஸ்வீட்ஸு பட்டாசு இதெல்லாம் வாங்கலாம் சொல்லிட்டு நம்மளோட தீபாவளி சந்தைக்கு வந்து போயிட்டோம். எவ்ரி இயர் தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஜோதி ஸ்டோர் அந்த லைனில் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி அழகழகாக டெக்கரேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து வளையல் கடை இந்த மாதிரிலாம் இருக்கும். லெஃப்ட்டு ரைட்டுன்னு திரும்பினோன்னா பட்டாசு, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி கடைங்களாம் இருக்கும். அதுக்கு இல்லாமல் மேலே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வீட்டுக்கு அலங்காரம் பண்ணுற அழகான டெக்கரேஷன் ஐட்டமாக தொங்க விட்டுருப்பாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே திரும்பி வந்துடுவோம். ஐ ஷாப்பிங் மட்டும்தான் எப்பொழுதும். ஸோ அந்த கூட்டத்துக்குள்ளே நம்மளும் அப்படியே கடைசி வரைக்கும் போயிட்டு திருப்பி வந்து வரணும். வர்றது அது ஒரு ஹாப்பி. போகிற வழியிலே குட்டி குட்டி விளக்கு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பம்பரை மாதிரி என்னமோ வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே தம்பி பாப்பாவும் அந்த கூட்டத்திலே அப்படியே உட்காந்துட்டாங்க. அதை போட்டு சுற்றி விட்டுக்கிட்டு என்னது நம்ம சின்ன வயசில் விளாண்ட பம்பரை மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து சுற்றவே இல்லை, அது ஏதோ ஓப்பன் பண்ணி உள்ளே வைக்கிறது போல். சரி இதுக்கு மேலே விளாண்டோன்னா இவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எஸ்கேப் பண்ணி கூட்டிகிட்டு போயாச்சு. போயிட்டு கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அச்சு முறுக்கு மட்டும் வாங்காமல் இருந்தோம். ஸோ அது கூட அப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை இடத்துல கொடுக்குறாங்க கொஞ்சம் பைனாப்பிள் டாட் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு தம்பி வந்து பட்டாசு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வாங்கின பட்டாசுலாம் கொஞ்சம் இருக்குது. இங்கே அதிகமாகவும் வெடிக்க முடியாது. அதுவும் 10 மணிக்கு மேலாம் கொஞ்சம் சவுண்டானதெல்லாம் எதுவுமே வெடிக்கக்கூடாதா. ஸோ அதனால் வந்து முன்ன ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் கிடக்குது. ஸோ அதனால் வந்து 2-3 கம்பி மத்தாப்பு அதுவும் வந்து ரொம்ப சவுண்டாக இல்லாமல் அதுக்கப்புறம் ரொம்ப புகையாக இல்லாமல் இருக்கிறதா பார்த்து பார்த்து வாங்கியிருந்தோம்.
ஒரு கைக்கும் போட்டுக்கலாம், ரெண்டு கைக்கும் போட்டுக்கலாம். ஆ, ஃபுல் செட்டு. ஃபுல் செட்டில் இன்னொன்று ரெண்டு ரெண்டு ரெண்டாக போட்டு தந்தாலும் ரெண்டு ரெண்டாக போட்டு தரேன். இந்த ஸ்டோன் இடத்துல ரெண்டு ரெண்டு போட்டுருவா, ரெண்டு கைக்கு போடுற மாதிரி. இல்லை என்ன?
பாப்பாவோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வளையல் பொட்டு அது மட்டும் வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. டீ காஃபி குடிச்சிட்டு நம்ம தீபாவளி அன்றைக்கி சமைக்கிறதுக்கு கொஞ்சம் க்ராசரி ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த வீக் வந்து தேர்ஸ்டே அன்றைக்கி முறுக்கெலாம் வேறு சுடணும். ஸோ அதுக்கு மாவெல்லாம் வாங்கலாம் சொல்லிட்டு செல்வி ஸ்டோர் தான் வந்து போயிருந்தோம். மொதல் நாள் தான் நானும் என்னோடய ஃப்ரெண்டும் பார்த்திங்கன்னா கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி தீபாவளிக்கு ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தோம். இல்லை நான் சொன்னேன் நான் நாளைக்கு தான் போக போகிறேன் ஐஸு அப்படின்ட்டு. அப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டால் அவங்க வந்து வெனஸ்டே தான் போகணும், புதுக்கோட்டை தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து பழசெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். நான் காலேஜ் படித்த அந்த 3 வருஷமும் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு என் ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்துட்டு ஷாப்பிங் பண்ண போவேன். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் போவோம். ஒரு வருஷம் என்ன ஆச்சுன்னா, சடனாக காலேஜ் கிளம்புனது தான், பட் சடனாக வந்து ஓகே இன்றைக்கி போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு லீவை போட்டுட்டு கீழராஜா வீதி வந்து போயிட்டோம். புதுக்கோட்டையில் இருக்க கீழராஜா வீதி. ஒரு 8:45 அந்த டைம்லலாம் அங்கே போயிட்டோமா. அப்போல்லாம் கடையே ஓப்பன் பண்ணலை, தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்போ தான். அப்புறம் 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி கடை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தாரகை அங்கே போயிட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். அதை தான் நேற்று பேசும்போது இந்த மாதிரி நம்ம வந்து கடையே திறக்காமல் முன்னாடியே போய் உட்காந்துருந்தோம்ல அப்படின்னு சொல்லி நம்ம 2 பேரும் பேசி ரொம்ப சிரிச்சிட்டு இருந்தோம். ஸோ அது ஒரு அழகான மெமரிஸ், எப்பொழுதுமே வந்து மறக்கவே முடியாது. பாப்பாவும் தம்பியும் கொஞ்சம் டயர்டாயிட்டாங்க. கண்டிப்பாக வீட்டுக்கு போகிற டைம்லேயே வந்து தூங்கிடுவாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு எழுப்பி சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து அங்கே தோசை வாங்கி 2 பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் தான் நானும் அத்தையும் செல்வி ஸ்டோர் போயிட்டு க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா லிஸ்ட்டு போட்டுட்டு தான் வந்திருந்தோமா. ஸோ அதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு அப்புறம் 7 o'clock போல் டேக்ஸி எடுத்து வீட்டுக்கு வந்திருந்தோம். இந்த வருஷத்தோட குட்டி தீபாவளி ஷாப்பிங்கும் முடிச்சாச்சு. நீங்கள் எப்படி ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கியாச்சா? தீபாவளி பலகாரம்லாம் வீட்டில் ரெடி பண்ணியாச்சா? என்னென்ன பலகாரம்லாம் ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், இதோட வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.